nithiravilai அருகே மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த மெக்கானிக் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள எஸ் டி மங்காடு விராலித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயன், வயது அறுபத்தி நான்கு. இவர் கருங்கலில் கார் மெக்கானிக்காக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு மனைவியும் இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். சம்பவத்தன்று மாலையில் விஜயன் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க நடைக்காவு பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுவிட்டு பின்னர் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஓடல்விளை பகுதியில் வந்தபோது திடீரென மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தடுமாறி விழுந்தது. இதில் விஜயன் சாலையில் விழுந்து படுகாயம் அடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று அதிகாலையில் சிகிச்சை பலனின்றி விஜயன் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.